எல்லோருக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு 4 ஏக்கர் ஒரு பூமி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பூமி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் அவிநாசி தாலுக்காவிலைங்க. அவிநாசி சிட்டிக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. அவிநாசி சிட்டியிலேருந்து 2 கிலோமீட்டர் தானுங்க. 2 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நடுவுச்சேரி போகிற ரோட்டில் இருக்குதுங்க. பக்கத்துலலாம் நிறைய வீடுகள்லாம் கட்டி விற்றுட்ருக்குறாங்க சைட் போட்டு. இந்த பூமி தானுங்க 4 ஏக்கரு. இந்த 4 ஏக்கரில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு போரு இருக்குதுங்க. இப்போ வந்து வாழை போட்டிருக்காங்க. ஃபுல்லாக தார் ரோட்டு மேலேயே இருக்குதுங்க. பார்த்திங்கன்னா தார் ரோடு பாருங்கள், 30 அடி தார் ரோடு, தார் ரோட்டு மேலேயே இருக்குது. இது வந்து ஒரு வில்லேஜ் மினி பஸ்ஸு போகிற ரோடுங்க. இந்த ரோட்டு மேலேயே இருக்குது. சதுரமாக இருக்குதுங்க. குபேர மூலை இழுத்த மாதிரி இருக்குங்க. ஒரே சதுரமாக கிளமேல் நீலியாக இருக்குங்க. பாருங்க, இந்த தார் ரோடு வந்து 30 அடி தார் ரோடு. இதில் மினி பஸ் இருக்குதுங்க. கிராமங்களுடைய இதுங்க. அவிநாசி விட்டு சேவூர் போகிறதுக்கான ஒரு மினி பஸ் போகிற ரூட்டுங்க இது. அப்புறம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா வாழை வச்சுருக்காங்க. 4 ஏக்கர்லேயுமே வாழை வச்சுருக்காங்கங்க. இதில் வந்து ஒரு போரு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. கிளமேல் பூமி நீளமாக இருக்குங்க. ரோடு பேஸ் வந்து 260 அடி இருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் 260 அடி அகலத்துக்கு ரோடு பேஸ் இருக்குங்க. இந்த இடத்துக்காரர் இந்த இடத்துக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 2 கோடி ரூபா கேட்குறாருங்க. இது வந்து கமர்ஷியலாக என்ன வேணாலும் பண்ணலாங்க. சைட்டு போடுறதுனாலும் போடலாங்க. பக்கத்துலேயே ஒரு 1000 அடி தூரத்துலேயே சைட் போட்டு வீடுகளை கட்டி விற்றுட்ருக்காங்க. பாருங்கள், இந்த ஜூம் பண்ணுற அந்த வேலி இருக்கிறது தான் மேகோடு எண்டுங்க. பூமி வந்து கிளசரு பூமி தெளிவாக இருக்குங்க. மேலும் விவரங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.